ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக தருணம் இந்த குரு பெயர்ச்சி. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிரகஸ்பதி ஞான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தோம்னா கஹாரஸ்யான் டகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறது, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்கல்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை கோத்தக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு 9 கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷம் விரதை விலகி, செவ்வாய் தோஷங்கிறாங்க. 2, 4, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவனுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை 2ஆம் பார்வை, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்தில் குரு பகவான் மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார், வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். 12 ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதாவது விருஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கே வர. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்தவர் இப்போ ஜென்ம குரு அப்படிங்கிற இடத்துக்கு வர. ஜென்மம்னா உங்கள் ராசிக்கே வரார். அப்படி ராசிக்கு வரக்கூடாது நன்மை செய்வாரா அல்லது பரிகாரங்கள் செய்யணுமா, தீமைகள் இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலாபலக்கள் அப்படிங்கிறது ஒரு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து சென்ற புலிப்பாணி சித்தர், அதாவது 18 சித்தர்கள் உண்டு. அந்த மாதிரி அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர். அவர் வந்து தன்னுடைய பாடல்களில் என்ன சொல்லிட்டு போயிருக்கார், இந்தந்த இடத்துல குரு வந்தான் என்னென்ன செய்வார் அப்படிங்கிறதான் பதிவாக நம்ம பார்க்கிறோம். நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த குரு பயிற்சியில் மிதுன ராசி என்ன பண்ணது, ஜென்மத்தில் அவர் தலைமையிலே வந்து குரு உட்கார்றார். பொதுவாக ஒரு வாக்கியம், ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. ராமரே வனவாசம் போன நேரம் சீதையை சிறை வைத்ததை, இந்த மாதிரி அமைப்பு அவ்வளோ பெரிய கஷ்ட நிலை கொடுக்கக்கூடிய நேரம்தான். இருந்தாலும் அந்த பதிவை பார்த்துட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ணணும், பரிகாரங்கள் உண்டு எதுக்குமே, அதை பண்ணிட்டாலும் சரியாக போய். ஒரு புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார், ஜென்மத்தில் குரு வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஓங்கவே குருவேதான் 1 3 உகந்த 4 6 8 10 ஈராறும் தீங்காக நின்றினோ பலனை கேளு. ஒன்றாம் இடத்துல குரு நிற்கும் போது என்ன பலன் சொல்கிறார் கேளுன்னு இருக்கிறார். தேடிய பொருள் பூமி சேதமாகும். நாம் தேடி வச்ச பொருள்கள், சம்பாரிச்சு வச்ச பொருள்கள், பூமி, இடம் இதெல்லாம் விரயமாகும் அப்படின்னு போட்டிருக்க. தீங்காக நின்றிடலோ பலன் வாங்கவே அகத்திலே அலைச்சலோடு, இந்த பூமியில ரொம்ப அலைச்சல், கஷ்டம், சங்கடங்கள் அப்படிங்கிறது பண்ணமா. வாதம், பித்தம், ரோகம், உடல் நலத்தில் உடல் கேடு அந்த மாதிரி ஏற்படுமா, உடல்நல கேடு அப்படிங்கிறது உண்டாகுமா. வந்து காட்டு, நோய் வந்து காட்டு. தேங்கவே தந்தையோடு புத்திரருக்கும் தீமை எது திகில் உண்டாமே. அப்பா பையனுக்கும் பிரச்சனை குடும்பத்தில். தீங்காக தந்தையோடு புத்திரருக்கு தீமை, திகில், பயம் உண்டாகும் அப்பாவுக்கும் பையனுக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. பொதுவாக பாட முடியும்.
விளக்கமான முறை எப்படின்னு பார்த்தோம்னா, ஜன்மகுரு ராமபுரத்திலே சீதையை சிறை வைத்தது. ராமரே வனவாசம் போய் சீதையை சிறை வைத்ததன் போது நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி தனம் குறை விளக்க முறைன்னு போகிற பொருளாதாரம், சேமிப்பு, வருமானம் சம்பாரித்து வச்சதும் போகும். சம்பாரிச்சு இருக்கிறதையும் செலவுகள் அதிகரி, தனம் குறை, அதிக கலகங்கள், அதிக சண்டை சச்சரவு, வம்பு வழக்குகள், கலகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஜீவன வகையில் பணக்கஷ்டம். ஜீவனம்னா அன்றாட வாழ்க்கை, ஜீவனத்தில் பண கஷ்டங்கள் அப்படிங்கிறது உண்டாகுது. வாழ்வாதாரத்திலே பிரச்சனை, இருக்கும் இடம் பெற்று மாறுதல் அந்த மாதிரி ஏற்படுது. இடம் மாறுதல், தொழில் மாறுதல், வீடு மாறுதல், கஷ்ட நஷ்டங்கள், அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம் இதெல்லாம் போகிறார். சத்ரு பயம், எதிரிகளுடைய வஞ்சனைக்கு ஆளாகிறது, எதிரி பீடைகள் அப்படிங்கிறத போகிறார். அதிக மோகம் உண்டாகிறது, அதிக மோகம், பிறர் மேல் ஆசை, இதனால பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பார். அதிக மோகம் உண்டாகுது, அதனால பொருள் நாசம், அதனால தேடி வைத்த பொருள்கள் நாசம் அப்படிங்கிறதும் போட்டிருக்காரு. மானத்திற்கு பங்கம், நம்முடைய வெள்ளை சேர்த்து வச்ச மான மரியாதைக்கு பங்கம் வந்துடும். அடைச்சி அவனா நல்லா இருந்தானே, அவனா அவன் நினைக்க மாட்டானே, என்ன பண்ணுறது பண்ணிட்டான், அப்போ மானம் போயிடும், மரியாதை குறைவு, அவமானப்படுறது, மானபங்கம் ஏற்படும். சொந்த ஜாதி விரோதம், நம்மளுடைய சொந்த ஜாதிக்குள்ளே விரோதம், நம்மளுடைய உறவினர்கள் உற்றார்கள் அவங்களுக்குள்ளே பகை, சண்டை சச்சரவை, தமிழ் அவமரியாதை கொடுத்துறது, ஜாதியில் ஒதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் நடக்குமா ஜென்மத்தில் குரு வரும் பொழுது. பிரயாண பயம், பிரயாணத்தில் அதிகமாக எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா அதில் பயம், பீதி அப்படிங்கிறது உண்டாகுது. எடுத்த காரியம் அனைத்திலும் தடை, எந்த ஒரு காரியம் புதிதாக நம்ம துவங்கினாலும் அதில் தடை அப்படிங்கிறத கொடுக்குறார். விக்னத்தை ஏற்படுத்துகிறார், தடை உண்டாகுது. நம்மளை விட்டு அனைவரும் விட்டு பிரிந்து போவார்கள். மனைவி, மக்கள், குழந்தை, தாயார், தகப்பனார் எல்லாம் பிரிந்து போய் நம் தனிமையிலே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறார். வரவேண்டிய பொருள் வராத, நமக்கு வரணுங்கிறது நம்ம வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், நாளைக்கு செக் போட்டுறேன், நான் உனக்கு பணம் அனுப்பிச்சிட்றேன், உங்களுக்கு பேமெண்ட் வந்துடலாம் சொல்லுவான். ஆனால் வர வேண்டியது வராது. அலைந்து திரிதல், அங்கே இங்கே அலையிறது. கௌரவ பழுதல், நம்ம கௌரவத்துக்கு பழுது ஏற்படும், மானமரியாதை போகும், அதுதான் கௌரவ பழுது, அசிங்கம், அவமானம், இப்படி எல்லாம் படலாம். மனைவி பிரிவு ஏற்படும், நம்மளுடைய மனைவியை நம்மளை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாரிசுகளால் பிரச்சனைகள், கலகம் ஏற்படும் காலம் இது அப்படின்னு போட்டுருக்கார். இப்போது ஜென்மத்தில் குரு வரும் பொழுது நன்மைகள் அப்படிங்கிறது நடக்காது அப்படின்னு தான் சொல்கிறார். இருந்தாலும் குறிப்பாக பார்த்தோம்னா மிதுன ராசி, அதுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா புத பகவான் என்ன தொழில் பண்ணுறார்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் கல்வித்துறை, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அதே மாதிரியே கல்வி கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டிங் துறை, கணக்கு வழக்கு பார்ப்பவர்கள், கணக்கு, அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching profession, IT, engineering, computer, கணினி, trading company, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் பொதுவாக கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு இந்த தொழில்.
இந்த தொழில் பண்ணிக்கொண்டு இந்த மிதுன ராசியில் இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி ஜென்ம குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். இருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் உண்டு. அதை பண்ணினோம்னா நிவர்த்தி ஆயிடலாம், பயந்து வேண்டியதில்லை. குரு சரியில்லை, நமக்கு எதை இப்படி ஆயிடுவோம் அப்படி ஆயிடுவோம் பீதி அடைய தேவையில்லை. புலிப்பாணி சித்தர் இந்த இடத்திற்கு இந்த கிரகம் இருந்தால் இந்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அதை நான் சொன்னேன். இருந்தாலும் அதற்கு ரெமெடி இருக்கு. எப்படி ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்லக்கூடிய பலாபலன்களை யூடியூப்பில் எந்த ஒரு ஜோதிடர் வந்து இந்த பொதுவான பயிற்சி பலன்கள் சொன்னாலும் இந்த கோச்சார பலன்கள் தான் 100க்கு 100% அது மட்டுமே வாழ்க்கையை நடத்த முடியாது. அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதில் வந்து என்னென்ன பலன்களோ அதுதான் இண்டிவிஜுவலாக நமக்கு மட்டும் நடக்கும். அதை யாரும் ஷேர் பண்ண முடியும். அதில் நல்லது இருந்தால் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது. சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பாரு. தற்சமயம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது 2025 to 2026 மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக இருக்கிறதுனால நன்மைகள் இல்லை. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன்கள். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக தெளிவாக உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலன்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது, நன்மையும் நம்ம முழுமையாக அடைவோமா இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியன் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம் ஆகமம் ஆலய வழிபாடுகள் பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள் யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நிற்கப்படிய கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு 5-6 ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு 56வது தலைமுறையில் நான் இருக்கேன். 55 ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலன்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை இன்றைக்கி செஞ்சுட்டு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு 5-6 ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவன் தெரிஞ்சுன்னு வரேன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள் எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது 100க்கு 100% புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பயிற்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த 2.5 வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் 100க்கு 100% நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த 4 பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுபோக தசாப்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண் கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.